வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு ஆசான் மா. செந்தமிழன் அவர்கள் எழுதிய வாதச்சீர்மை நூல் குறித்து தான் நாம் பேச இருக்கிறோம். குறிப்பாக வாதச்சீர்மை என்கின்ற தலைப்பை பார்த்த உடனேயே மனித உடலில் இருக்கின்ற நோய்களுக்கு காரணமாக இருக்கின்ற அல்லது நோய்களினுடைய தீர்வுக்கு காரணமாக இருக்கின்ற வாதம், பித்தம், கபம் என்கின்ற மூன்று சொல்லாடல்கள் குறித்து நம்ம ஏற்கனவே பேசியதற்கு உண்டு, சிலர் பேச கேட்டதும் உண்டு. அப்போது இந்த புத்தகம் வாதம் என்கின்ற ஒரு பொருளை குறித்து பேசுது. குறிப்பாக இந்த வாதத்தினால் ஏற்படுகின்ற தீமை, வாதத்தை போக்குகின்ற வழி, வாதத்தை போக்குவதன் மூலமாக இருக்கின்ற நோயிலிருந்து விடுதலை, இது குறித்து பேசுது அப்படின்னு நீங்கள் நினைத்து விட்டு அந்த புத்தகத்தை அணுகினால் அது வந்து அது தலைப்பை மட்டுமே பார்த்து அணுகிற ஒரு செய்தியாக அமையும். குறிப்பாக இந்த நூல் குறித்து நம்ம பேசணும். குறிப்பாக தமிழம் வலையொலியில் நம்ம சமீப காலமாக எந்த நூல் குறித்தும் பேசியதில்லை. அதற்கு காரணம் நம்மளுடைய பழைய தமிழம் வலையொலி முடக்கப்பட்டு புதிதாக ஒரு குறுகிய பார்வையாளர்களை வைத்து இந்த வலையொலி நகர்வதனால புத்தகங்கள் குறித்து நம்ம பேசாமல் இருந்தோம். ஆனால் இந்த புத்தகத்தை படித்த பிறகு இந்த புத்தகம் குறித்து அவசியம் பேச வேண்டும் என்ற ஒரு உள்ளார்ந்த உணர்வு நமக்கு வந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த புத்தகத்தை நம்ம பேசுகிறோம். சமுதாயத்தை பொறுத்தவரையிலையும் ஒரு மூன்று விதமான வாழ்க்கை முறையை பின்பற்றுபவர்களை நம்மளால் பார்க்க முடியும். ஒன்று வந்து ஒரு மரபு வழிபட்ட, அவங்க வந்து ரொம்ப மைனாரிட்டி, மரபு வழிபட்ட அந்த வாழ்க்கை முறையில் தன்னுடைய குடும்ப பாரம்பரியமான வாழ்க்கை முறையில் அப்படியே வாழ்ந்து கொண்டு வர்றவங்க. இன்னும் சொல்ல போனால் எது சரி தவறு அப்படிங்கிறத அறிவுக்கிட்டேருந்து கேட்காம தன்னுடைய இயல்பிலிருந்து புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் மிக சொற்பமானவர்கள் ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றுகிறாங்க. இன்னும் அடுத்து அதுக்கு நேர் எதிராக மிகப்பெரிய பொருளாதார ஓட்டத்தில் அந்த கார்பரேட் மயமான வாழ்க்கை முறையில் வேகமான ஓட்டத்தில் நகரக்கூடியவர்களையும் நம்மளால் பார்க்க முடியுது. இது வந்து பெரும்பான்மையான மக்கள் இந்த ஓட்டத்தில் வாழ்கிறாங்க. இந்த பெரும்பான்மைக்கும் இந்த சிறுபான்மைக்கும் இடையில எது உண்மை எது பொய் அப்படின்னு தெரியாமல், சரி இயல்பான மரபு வழிபட்ட வாழ்க்கை முறையில் ஆசை கொண்டு அதுலேயும் முழுமையாக இறங்க முடியாமல், அதே போல் பணம் குறித்து அதனுடைய தேடல் குறித்து அதனுடைய ஓட்டம் குறித்து அதுலேயும் முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி கொள்ள முடியாமல் இருக்கிறவங்களும் சரி. இந்த புத்தகம் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னால் இந்த மூவருக்குமே சொந்தமானது. மூவரும் படித்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருப்பது. இதில் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, மரபு வழிபட்ட வாழ்க்கை முறையில் ஏற்கனவே பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த புத்தகமானது தன்னுடைய வாழ்வினுடைய அற்புதமான வழிகாட்டியாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொரு பக்கம், அதாவது நவநாகரிக இந்த உலகத்தில் பணத்தினுடைய தேடலில் கார்பரேட் மயமான ஓட்டத்தில் இருக்கிறவங்க, ஐயோ நம்மளுடைய பழைய வாழ்க்கையை நம்ம திரும்பி பார்த்து இயல்பான வாழ்க்கை முறையில் போக ஏதாவது ஒரு மீட்பர் நம்மை வந்து அணுக மாட்டாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் ஒரு அற்புதமான மீட்பு நூலாக பயன்படும். இதில் பாதி அதில் பாதியாக வாழ்கின்றவர்களுக்கு இதை விட ஒரு சிறந்த தருணம் இல்லை, நீ தயவு செய்து இயல்பான வாழ்க்கை முறைக்குள்ளே போயிடு அப்படின்னு சொல்வதற்கு மிக அற்புதமான நூல். இந்த புத்தகத்தை பற்றி எவ்வளவு பேசினாலும் அந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது உங்களுடைய அகத்தில் உங்களுடைய சிந்தனையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை ஒரு காணொலி பதிவினால் கொண்டு வந்துட முடியாது. இருந்த பொழுதும் இதில் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதன் அடிப்படையில் தான் இந்த பதிவு. குறிப்பாக இந்த புத்தகத்தினுடைய பொருளடக்கமாக நம்ம பார்க்குறது என்னென்னா, சுரப்பூக்கம் அதில் தொடங்கி மனவரை அப்படிங்கிறதுல முடியுது. சுரப்பூக்கம், உறக்கம், உழைப்பு, இனிமை. இனிமைக்குள்ள ஒரு 4 தலைப்புகளை உள் தலைப்புகளாக வைத்திருக்கிறது. இனிமையில் புணர்ச்சி, அதன் பிறகு வாழ்வூக்கம், அதன் பிறகு வந்து மனவரை அப்படிங்கிறது தான். மனவரை அப்படிங்கிறது என்னன்னா, மனதினுடைய வரையறைகள், மனது சிந்திக்கக்கூடிய அதனுடைய எல்லை பகுதிகள் அப்படின்னு இதில் சொல்லப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் வந்து இந்த புத்தகத்தை வந்து பின்பக்கத்திலிருந்து படித்திருந்தால் தான், படித்தா இன்னும் கூடுதலாக புரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒன்று ஒன்றா விளக்கிட்டு கடைசியில் போய் இந்த புத்தகம் என்ன முடிக்குதுன்னா, இந்த ஒன்று ஒன்றுனுடைய இந்த ஒன்று ஒன்றாக விளக்கப்பட்டதனுடைய தொகுப்பு நிகழ்வாக தான் மனவரை வந்து நிகழ்கிறது. அப்போ மனதின் வரையறை, ஒருத்தனுடைய சிந்தனை வழி வாழ்க்கை முறை, அவன் எந்த அளவுக்கு பரந்துபட்டு சிந்திக்கிறான், எந்த அளவுக்கு இந்த பேரண்டத்தில் அவனுடைய சிந்தனை வழி பயணிக்கிறான் அப்படிங்கிறது வந்து முன்னாடி சொல்லப்படுகின்ற சுரப்பூக்கம், உறக்கம், உழைப்பு, இனிமை, இனிமைக்குள்ள 4 பொருளாக இருக்கின்ற சிந்தனை, அதன் பிறகு எண்ணம், அதன் பிறகு உணவு, அதன் பிறகு புணர்ச்சி, இது எல்லாத்தையும் உன்னுடைய தொகுப்பாக தான் நம்மளுடைய மனதினுடைய வரையறை இருக்கு. இந்த வரையறையானது ஏதாவது நம்ம முன்னாடி சொன்ன இந்த 7 பொருள்களில் ஏதாவது ஒன்று கெட்டு போனால் கூட, இந்த 6 பொருள்களில் ஏதாவது ஒன்று கெட்டு போனால் கூட, இது வந்து மனதினுடைய வரையறையை, சிந்தனையினுடைய வரையறையை வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம் முடியுது. குறிப்பாக இந்த நூல் குறித்து நம்ம நூலில் என்ன இருக்குது, இதில் என்ன மாதிரியான செய்திகள் இருக்குது என்று புரிந்து கொள்வதற்கு முன்னாடி நம்ம ஒரு சில வெளியில் இதை புரிந்து கொள்வதற்கு அடிப்படையாக சில கருத்துக்களை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கி வந்து மனித பிறவிகளை நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பேரண்டம் குறித்து, நம்ம வாழுகின்ற பூமி குறித்து, இந்த பூமி உருவான விதம் குறித்து, இந்த பூமியினுடைய தொடர்ச்சி குறித்து, அதே போல் இது இந்த உலகத்தில், இந்த பேரண்டத்தில் உருவான முதல் பொருள் குறித்தான சிந்தனை வந்து எல்லாருக்குமே இருக்கும். அதற்கு காரணம் என்னென்னா, இந்த மனிதனுடைய உடல் கட்டமைப்பினுடைய அதனுடைய செல்களினுடைய அந்த செல்களில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுக்களினுடைய தொகுப்புங்கிறது வந்து இந்த பேரண்டத்தின் ஒட்டுமொத்த சாரங்களையும் சுமந்து இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரிந்த, அதாவது அறிவியல் அல்லது மரபியல் அல்லது இலக்கியம் அல்லது இறையியல் இது எல்லாம் தெரிந்தவர்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அப்போ இந்த பேரண்டத்தில் உள்ள ஒவ்வொரு துகள்களின் சாரத்தையும் தன்னகத்தே பொதித்து உள்ள இந்த உடலானது இந்த பேரண்டம் குறித்தான ஒரு கற்பனை அல்லது இந்த பேரண்டம் குறித்தான ஒரு தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு உந்துதல் இருந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ அறிவியலை பொறுத்தவரையிலையும் இந்த பேரண்டம் குறித்தான பார்வை அப்படின்னு சொன்னால் மிகச்சிறிய பொருளிலிருந்து மிகப்பெரிய பொருள்கள் உருவாகுவது, மிகச்சிறிய பொருள்களினுடைய தொகுப்பாக மிகப்பெரிய பொருள்கள் உருவாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி தான் அறிவியல் உலகம் இன்னைக்கு சொல்லி கொண்டு இருக்கின்றது. இறுதியாக அதாவது மனித உடல் படைக்கப்பட்டதற்கு முன்னதாக மூலமாக அவர்கள் சொல்கிறது எல்லாம் நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய பொருள், அந்த பெரிய பொருளை பகுப்பாய்வு செய்யும் பொழுது அதனுடைய சிறிய துகள்கள் துகள்களாக போய் கடைசியில் ஒரு அணுவாக போய் அந்த அணுவை இன்னும் பிரிக்கும் பொழுது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் இவைகளாக பிரிக்கப்பட்டு இந்த எலக்ட்ரானுக்கும் சிறிய பொருள், இந்த எலக்ட்ரானுக்கும் அடிப்படையான ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல்ஸ் அப்படின்னு கிட்டக்க போகும் பொழுது போட்டான், மியூசான் அது போன்ற பொருள்களாக பார்க்கப்பட்டு இந்த ஃபண்டமெண்டல் பார்ட்டிகல் என்று சொல்லக்கூடிய ஃபோட்டான்கள், மியூசான்கள் இதுக்கு எது வந்து மூலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காஸ்மிக் கதிர், காஸ்மிக் கதிர்க்கு எதிர் மூலம் அப்படிங்கிற தேடலோடு இந்த அறிவியல் உலகினுடைய பயண சிந்தனை வந்து நின்று போயிருக்கு. அதற்கு முன்னாடி போகவே இல்லை. அதன் பிறகு சிங்னோட்ரான் அப்படிங்கிறத குறித்து இன்னும் வந்து மிக சிறிய துகள்களினுடைய உருவாக்கம் குறித்த ஆய்வுகள், அதாவது 1868 ரஷ்யாவை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி வந்து ஒரு செய்தியை, ஒரு கண்டுபிடிப்பை நிகழ்த்துறாரு. தனிமங்கிறது வந்து ஒவ்வொரு அணு எண்ணை பொறுத்து மாறக்கூடியது. தனிம வருஷ அட்டவணைன்னு ஒன்று உருவாக்குறாரு. அது அவர் தான் மேண்டலிஃப் அப்படிங்கிறவர். மேண்டலிஃபோட பீரியாடிக் டேபிள் அப்படிங்கிறது ஒவ்வொரு எலக்ட்ரானும் தங்களுக்குள் ஒன்று சேர்ந்து ஒரு அதனை விட கூடுதலான பொருட்களை உருவாக்குறது. அதாவது ஒரு எலக்ட்ரான், ஒரு புரோட்டான், ஒரு நியூட்ரான், இது வந்து ஹைட்ரஜனை குறிக்குது. 2 எலக்ட்ரான், 2 புரோட்டான், 2 நியூட்ரான், இது வந்து ஹீலியத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 120 தனிமங்களை அவர் வரிசைப்படுத்துகிறாரு. அந்த 120 தனிமங்களுக்கும் தனிம வரிசை அட்டவணையை அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ எடுத்துக்காட்டாக இப்போ 26 அப்படிங்கிற ஒரு அணு எண்ணை கொண்ட ஒரு தனிமத்தை எடுத்துட்டு அதை வந்து மேலும் பகுப்பாய்வு செய்தோம்னா அந்த தனிமத்திற்கு முந்தாடி உள்ள 25 தனிமங்களையும் நம்மளால் உருவாக்க முடியும். ஐசோடோபிக் டீக்ரடைசேஷன் அப்படிங்கிறதெல்லாம் அவர் இதுன்ட்டார். அப்போது இந்த அறிவியல் உலகை பொறுத்தவரையிலையும் மிகச்சிறிய பொருளாக இருக்கின்ற காஸ்மிக் கதிர்களால் உருவாக்கப்படுகின்ற போட்டான்கள், மீசான்கள், அதிலிருந்து மிகப்பெரிய பொருளாக இருக்கின்ற தனிமங்கள், தனிமங்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்ற சேர்மங்கள், சேர்மங்களின் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்ற பெரிய பருப்பொருள்கள், இதுதான். அப்போ இதில் என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த அறிவியல் கூறுகளின் அடிப்படையில் அவங்க விளக்குறதுல நம்ம தெரிஞ்சுக்கொள்ள வேண்டிய செய்திகளாக இருப்பது என்னன்னா, பெரிய பொருள்களாக உருவாக்கப்படும் பொழுது அந்த பொருள்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கப்படுகிறதோ அதனுடைய மூலத்தின் சாரங்களை தன்னகத்தை கொண்டிருக்கிறது. இது தெரிஞ்சுக்கிட்டா போதும். இது அடுத்து நம்ம வந்து மரபியல் அடிப்படையில் பேரண்டம் குறித்த பார்வைகள் இருக்கும் பொழுது அண்டவியல் குறித்த பார்வைகளை நம்மளுடைய மெய்ய அறிவாளர்கள், மெய் வல்லுநர்கள், இறையியலாளர்கள் ஏற்கனவே தொகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. கூடுதலாக ஆசான் செந்தமிழன் அவர்களினுடைய நூல்கள், அண்டவியல் குறித்த நூல்களை நீங்கள் படிக்கும் பொழுது வரிசைப்படியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா மூல நூல் இருக்குது, அடுத்த பிறகு எண் நூல், அதன் பிறகு வடிவ நூல், அதன் பிறகு செந்நூல், அதன் பிறகு வந்து அண்டவியல் நூல் இருக்குது, அதன் பிறகு தமிழ் நூல் இருக்குது, அதன் பிறகு ஆற்றல் நூல் இருக்குது. இது எல்லாமே என்ன சொல்லுதுன்னா இந்த பேரண்டம் குறித்தான கொள்கைகளை முன்னொழிக்குது. மிகச்சிறிய பொருளிலிருந்து மிக பெரிய பொருள்கள் எவ்வாறு உருவாகிறது அப்படின்னு சொல்லுது. மிக குறுகிய விளக்கமாக நம்ம சொல்றதுன்னா, சிவத்தின் உச்சபட்ச இயக்கத்தை சக்தி தணிக்கும் பொழுது ஆற்றலின் பல்வேறு நிலைகள் உருவாகுது. ஆற்றலின் பல்வேறு நிலைகளில் ஒரு நிலைகளில் எண் பிறப்பியல் நடக்கிறது. எண் பிறப்பியலின் அடிப்படையில், ஆற்றலின் அடிப்படையில் வடிவங்களினுடைய மூலங்கள் உருவாக்கப்படுகிறது. வடிவங்களின் மூலங்களின் அடிப்படையில் பல்வேறு வடிவங்களாக சிவத்தின் இயக்கத்தை தணிக்கின்ற சக்தியானது வடிவம் கொள்கிறது அப்படிங்கிறது வந்து மரபியல் சார்ந்த பேரண்டம் குறித்த பிறப்பியல் குறித்தான செய்திகள். இதுலேயும் என்ன நம்ம சொல்கிறது என்னென்னா, எது முதல் பொருளாக உருவாக்கப்படுகிறதோ, எது அதில் எந்த பொருளுக்கு அது மூலமாக இருக்கிறதோ அந்த மூலமானது அதனுடைய, அதாவது பொருளானது அதனுடைய மூலத்தின் சாரத்தை சுமர்ந்திருக்கும் அப்படிங்கிறது தான். இப்போ அணுக்களினுடைய உருவாக்கம், அணுக்களினுடைய அண்டணு ஊற்றின் மூலமாக உருவாக்குகின்ற அணுகளின் கூட்டு, அணுகளின் கூட்டுகளின் அடிப்படையில் உருவாக்கப்படுகின்ற வெளி, அதன் பிறகு உருவாக்கப்படுகின்ற காற்று, அதன் பிறகு உருவாக்கப்படுகின்ற தீ, அதன் பிறகு உருவாக்கப்படுகின்ற நீர், அதன் பிறகு உருவாக்கப்படுகின்ற நிலம், இது மாதிரியான அஞ்சு, அதாவது பஞ்சபூதங்களும் உருவாக்கப்படுகிறது. அந்த பஞ்சபூதங்களினுடைய செயற்களின் அடிப்படையில் முதல் உயிரியாக ஒரு செல் உயிரி உருவாகிறது. ஒரு செல் உயிரிலிருந்து ஓரறிவு உயிரி, ஓரறிவு உயிரிலிருந்து ஐந்தறிவு உயிரி, அதன் பிறகு மனித இனம், இது மாதிரி உருவாகுது. இப்போ இந்த தொடர்ச்சியின் அடிப்படையிலையும் இதிலிருந்து நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது அப்படி என்னன்னா, இந்த பேரண்டத்தில் இறுதியாக உருவாக்கப்படுகின்ற அல்லது பரிணாம வளர்ச்சியினுடைய உச்சமாக இருக்கின்ற மனித உடல் இந்த பேரண்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அணுக்களினுடைய சாரத்தையும் சார்ந்த அதுதான் அதனோட மூலமாக தான் மனித உடல் இருக்குது. மூலமாக இல்லை, அதை மூலமாக வைத்து உருவாக்கப்படுகிறது மனித உடல். அப்போ மனித உடல் இந்த பேரண்டத்தில் உள்ள ஒவ்வொரு அணுக்களினுடைய சாரத்தையும் தன்னகத்தே கொண்டுள்ளது அப்படிங்கிறது தான் செய்தி. அதாவது நம்ம அறிவியல் முறைப்படியும் அதுதான் சொல்கிறாங்க, மரபியல் அடிப்படையிலையும் அதை தான் சொல்கிறாங்க, மரபு வழி அண்டவியல் கொள்கையின் அடிப்படையிலும் அதுதான் சொல்லப்படுகிறது. இருந்த பொழுதும் அறிவியல் கருத்துகள் பயணிக்க முடியாத எல்லைகளில் நமது சிந்தனை வழி உருவாக்கப்பட்ட அண்டவியல் கருத்துக்கள் பயணிக்கின்றன. இப்போ நம்ம அதுக்கு போக வேண்டியதில்லை, செய்தி இங்கே தான் இருக்குது. இது இந்த உருவாக்கத்தின் அடிப்படையில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, மனிதன் ஏன் பேரண்டம் குறித்தான வியப்பிலையும் அதை தெரிந்து கொள்ள வேண்டிய ஆர்வத்திலையும் இருக்கிறான்னா, அவனுடைய மூலங்கள் அனைத்தும் பேரண்டத்தின் கூறுகளை சுமந்துள்ளது, அவனுடைய மூலங்களாக பேரண்டத்தின் கூறுகளை அமைந்துள்ளது அப்படிங்கிறது தான். இப்போ நம்ம இந்த நூல் குறித்து நம்ம பார்க்குறது என்னென்னா, இப்படி பேரண்டத்தினுடைய கூறுகளை மூலமாக கொண்டு உருவாக்கப்பட்ட மனித உடல் இந்த பேரண்டத்தோடு தொடர்பு வைத்து கொண்டிருக்கின்றதா, அதன் மூலத்தோடு உறவாடி கொண்டிருக்கின்றதா? அப்படி உறவாடி கொண்டிருந்தால் என்ன நடக்கும், உறவாடாமல் இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த மொத்த நூலிலையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாக இருக்கப்படுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த நூலினுடைய தொடக்கத்தில் சுரப்பூக்கம் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சுரப்பூக்கம் அப்படிங்கிறது வந்து சுரப்பிகள் தான் இந்த உடலினுடைய இயக்கத்திற்கு மிக முக்கியமான காரணிகளாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட சுரப்பிகளே சுரப்பதற்கு மனிதனுடைய உணர்ச்சிகள் மூலமாக இருக்கு அப்படிங்கிறத தொட்டு இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து குறிப்பாக அதில் எடுத்துக்காட்டாக விளக்கப் பொருளாக சொல்லப்பட்டிருக்கிறது வந்து ஒரு மனிதனுடைய அழுகையின் போது உருவாக்கப்படுகின்ற, துயரத்தின் போது உருவாகுகின்ற, பெரிய ஆற்றாமையின் போது உருவாகுகின்ற கண்ணீருக்கும், கண்ணீரில் உருவாகுகின்ற அந்த கண்ணீர் துளியில் உள்ள உப்பின் அளவிற்கும் அடர்த்திக்கும், சந்தோஷத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சியில் உருவாக்கப்படுகின்ற ஆனந்த கண்ணீரினுடைய உப்பின் அளவிற்கும் அடர்த்திக்கும் வேறுபாடு இருக்குது. ஆற்றாமையினால் சோகத்தினால உருவாக்கப்படுகின்ற அந்த கண்ணீரின் பொழுது அந்த வெளியினுடைய திரை எந்த அளவு பாதிக்கப்படுகிறது என்பதற்கும், சந்தோஷத்தினால் உருவாக்கப்படுகின்ற கண்ணீரின் போது வெளியினுடைய திரை பாதிக்கப்படவில்லை என்பதற்கும், அப்போது இந்த சுரப்புகளின் ஊக்கமே வந்து ஒரு இனிமையான ஊக்கத்தை கொடுக்கும் பொழுது இனிமையான நிகழ்வு இந்த உடலில் நடக்குது. ஒரு மோசமான ஊக்கத்தை உணர்ச்சியை கொடுக்கும் பொழுது அதனால் உருவாக்கப்படுகின்ற சுரப்பிகளும் சுரப்பிகளினுடைய அதனுடைய தன்மையும் இந்த உடலை பாதிக்குது அப்படிங்கிறத சொல்லுது இந்த நூல். அதன் பிறகு உறக்கம்ங்கிறது வந்து உடலுக்கான ஓய்வு, அந்த உடல் ஓய்வு எடுக்குது, அடுத்த நாள் வேலை செய்யறதுக்கு தயாராகுது அப்படிங்கிறது புரிந்து கொள்ளப்படுகிறது, மனித அறிவினால் புரிந்து கொள்ளப்பட்ட செய்தி. ஆனால் அது முழுக்க முழுக்க உண்மை அல்ல, அது முற்றிலுமான உண்மை இல்லை அப்படிங்கிறத உழைப்பு, இந்த உறக்கம் என்கின்ற தலைப்பில் இந்த நூல் மிக சிறப்பாக விளக்குது. அதாவது ஒவ்வொரு செல்லுக்கும் இடையில இருள் சூழ்ந்திருக்கு. இருள்ங்கிறது வந்து ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும், ஒரு அணுவிற்கும் இன்னொரு அணுவிற்கும் இடைப்பட்ட ஒரு பொருள். அந்த அணு செயல்படுவதற்கான மூலத்தோடு தொடர்பு கொள்வதற்கு அந்த இருள் பயன்படுகிறது. ஒவ்வொரு அணுவிற்கு இடையிலையும் இடைவெளி இருக்கின்றது, வெளியானது இருளால் சூழப்பட்டிருக்கின்றது. அப்போ மனித உறக்கம்ங்கிறது வந்து வெறும் உறுப்புகளுக்கான ஓய்வு மட்டுமல்ல, அவன் தன்னுடைய உறக்கத்தின் வழியாக அவன் படைக்கப்பட்ட மூலத்தோடு உறவாடுகின்ற ஒரு செயல். அவன் மூலத்தோடு ஒழுங்காக உறவாடினாதான் அவனுக்கான அவனுடைய செயல்பாட்டுக்கான அவனுடைய இயல்பிற்கான கட்டளைகளை மூலம், அதாவது அதனுடைய ஆதி மூலமானது அவனுக்கு கொடுக்கும். அப்போ உறக்கம் தடைபடும் பொழுது என்ன, அவன் தன்னுடைய மூலத்தோடு தொடர்பு கொள்கின்ற அந்த தொடர்பானது தடைபடுகிறது. எப்படி ஒரு விமானம் வந்து தன்னுடைய பயணத்தினுடைய தொடக்கத்தில் விமான கட்டுப்பாட்டு அறையோடு தொடர்பு கொள்ளுதோ, அதன் பிறகு ஒரு நடுவானில் போன பிறகு விமான கட்டுப்பாட்டு அறையோடு அதற்கான தொடர்புகள் துண்டிக்கப்படும் பொழுது எப்படி தள்ளாடுதோ, அதை போல மனித வாழ்க்கை தள்ளாடுவதற்கு அவன் போதிய அளவு உண்மையான இயல்பான உறக்கத்தை அவன் மேற்கொள்ளலை அப்படிங்கிறத செய்தியை பகிர்ந்து கொள்ளிருக்கிறது. அதன் பிறகு உழைப்பு குறித்து பேசுது. மனித உழைப்பு வந்து இயல்பின் வழிபட்டதாக இருக்க வேண்டும். இயல்பு எப்படியாக அமைய வேண்டும், இயல்பின் வழிபட்ட உழைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து மிக தெளிவாக பேசுது. இதில் வந்து ஒரு குறிப்பாக வெகு சமீபத்தில் ஒரு ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, வாரணாசி பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து குரங்குகள் மரம் ஏறுவதை மறந்துவிட்டது. மரம் ஏறி தனக்கு தேவையான உணவை வந்து எடுத்துக்கொள்வதை, பழங்களின் வழியாக எடுத்துக்கொள்வதை வந்து மறந்துவிட்டது அப்படின்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதற்கு காரணம் என்னென்னா, அந்த கோயிலுக்கு போகின்றவர்கள் அந்த இடத்துல உட்கார்ந்து குரங்குகளுக்கான உணவை கொடுத்து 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 ஒரு தலைமுறைக்கு அப்புறம் அந்த குரங்குகள் மரம் ஏறுவதை மறந்து விட்டது. இவங்க தான் கொண்டு போய் பழத்தை கொட்டுறாங்க, அது சாப்பிட்றது, அப்புறமேலுக்கு படுத்து தூங்கிடுது. அது அதனுடைய இயல்பான வாழ்க்கையிலிருந்து, வாழ்க்கை முறையிலிருந்து அந்த குரங்கை விலக்கி வச்சுட்டாங்க. இப்போ என்னென்னா, அந்த இடத்துல பழம் கொட்டக்கூடாது அப்படின்னு மாநகராட்சியோ ஒரு நகராட்சியோ தடை போட்ட பிறகு அங்கு இருந்த வாழ்க்கை வாழ்ந்த அந்த குரங்குகள் இறந்து கொண்டிருக்கின்றன. ஏன் என்றால் பக்கத்தில் இருக்கிற மரத்தில் ஏறி தனக்கான உணவை அது பிடுங்கி சாப்பிடுவதற்கான மரம் ஏறுகின்ற அந்த பயிற்சியை வந்து மறந்துருச்சு அப்படிங்கிறது தான் செய்தி. அந்த செய்தியை இந்த நூலை உழைப்புங்கிற தலைப்பில் படிக்கும் பொழுது மிக அற்புதமாக புரியுது. ஏன்னா ஒரு உயிர் இந்த உலகத்தில் படைக்கப்படும் பொழுது அந்த உயிருக்கான வேலையும் அந்த உயிருக்கான உணவும் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த உயிருக்கு படைக்கப்பட்ட அதே இடத்துல அதற்கான உணவுகள் படைக்கப்படலை. அது குறிப்பிட்ட எல்லையை கடந்து குறிப்பிட்ட போராட்டத்திற்கு பிறகு தன்னுடைய உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வகையில் இறைவன் படைத்திருக்கிறான். அதற்கு காரணம் இறைவன் வந்து அவனை வேலை செய்ய விடணும் அப்படிங்கிறது, வேலை வாங்க விடணும் அப்படிங்கிறதுனால இல்லை. அப்படியெல்லாம் வேலை செய்தாதான் அவனுடைய இயல்பானது பாதுகாக்கப்படும் என்பதற்காக அப்படி படைக்கப்பட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அந்த குரங்குகள் இறந்து போன செய்தியானது நம்ம மனசு கண்ணில் ஓடுது. ஓ, இவ்வளவு இதன் அடிப்படையில் தான் அவை அவ்வாறு படைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு மனுஷன் வந்து உழைச்சி தான் சாப்பிடணும்னு சொல்கிறது, ஒரு ஆடு வந்து சமவெளியில் தெரிஞ்சு தான் அதற்கான உணவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது எல்லாமே படைப்பின் மூலத்தால் வரையறுக்கப்பட்ட ஒழுங்குகள். அதை வந்து மீறும் பொழுது அவன் வந்து உண்மையிலேயே உழைப்பிலிருந்து வெளியேறுகிறான், அவன் இயல்பிலிருந்து வெளியேறுகிறான் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்குது. அதே போல தான் இனிமைங்கிறத வந்து ஒரு பொருள் இனிமையான உணர்வுகளை, இனிமையான ஒரு செய்தியை, இனிமையான ஒன்றை தனக்கு உடலுக்குள்ளே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் அது வந்து சூழலோடு ஊடாட வேண்டும் அப்படிங்கிறதும், குறிப்பாக இனிமை என்கின்ற தலைப்புக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா சிந்தனை, அதன் பிறகு உணவு, புணர்ச்சி, அதன் பிறகு எண்ணம், இந்த நாளும் எப்படி இருக்க வேண்டும், எது மாதிரியாக இருக்க வேண்டும் என்பது குறித்து இந்த நூல் மிக தெளிவாக பேசுது. இன்னும் வாழ்வூக்கம் குறித்து தான் ஒரு வாழ்க்கையில் நம்ம எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எது நமக்கு ஊக்கமாக வரும் அப்படிங்கிறது குறித்து பேசியிருக்குது. குறிப்பாக வந்து அன்பின் அடங்காமை, அன்பருள் அடக்கம் அப்படின்னு சொல்லி அந்த மறைமொழியாக சொல்லி அந்த மறைமொழிகளுக்கான விளக்கங்களாக கொடுக்கப்பட்ட விதம் வந்து உண்மையிலேயே ஒருத்தன் வந்து எப்படி இயல்பின் வழியே வாழணும், எது எல்லாம் தன்னுடைய இயல்புன்னு கண்டுபிடிக்கிறதே வந்து அவன் வந்து இந்த அடிப்படையான அன்பின் அடங்காமை, அன்பருள் அடக்கம் இது குறித்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத இந்த நூல் மிக தெளிவாக உணர்த்துது. இதை தாண்டி வந்து குணக்கடத்தல் குறித்து, குணம் குறித்து, இது குறித்தெல்லாம் இந்த நூல் மிக தெளிவாக பேசுது. இது என்ன பேசுது? இது உடலினுடைய இயல்பிற்கு ஒத்து வருகின்ற வேலை என்ன, அந்த வேலையின் மூலமாக கிடைக்கின்ற செய்தி என்ன என்பது குறித்தெல்லாம் செய்திகளை பதிவு செய்துள்ளது இந்த நூல். இந்த நூலை பொறுத்தவரையிலையும் நான் இப்போ பேசினதெல்லாம் வந்து இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு வரிகளையும் எடுத்து நம்ம பேச முடியலை, அப்படி பேசவும் முடியாது. ஏனென்றால் அந்த நூலில் இருக்கின்ற ஒவ்வொரு பொருளடக்க பகுதியுமே மிகப்பெரிய பேச்சுக்களை, மிகப்பெரிய கருத்துக்களை பொதிந்து உள்ள ஒரு நூல். இந்த நூலை வந்து எடுத்து ஒரு 20 நிமிட காணொலிக்குள்ளே எல்லாத்தையும் பேசி முடிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து வாய்ப்பே இல்லை. குறிப்பாக இந்த நூல் குறித்து நம்ம நினச்சது, நம்ம பேசணும்னு நினச்சது, நம்ம பேசுனது எது எல்லாமே வந்து ஒரு மனிதன் தன்னுடைய இயல்புகளோடு பொரிந்து வாழ வேண்டிய அவசியம் என்ன, அவன் இயல்பிலிருந்து வெளிப்படும் பொழுது அவனுடைய மூலங்களிலிருந்து அவன் தன்னைத்தானே துண்டித்துக் கொள்கிறான். அப்போது வந்து உறக்கம் வழியான செய்திகள் என்ன, அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா அது குறித்து தான் மனவரை பேசுது. மனதினுடைய வரையறை என்ன, மனதின் வரையறையினுடைய எல்லைகளை தொகுப்பாக உருவாக்குவது யாதுன்னா உறக்கம், உழைப்பு, இனிமை. இனிமையில் இருக்கின்ற மற்ற நாளும், அதாவது எண்ணம், அதன் பிறகு எண்ணம், உணவு, இனிமைகளினுடைய வரையறையாக இருக்கின்ற அதனுடைய நாலு. அப்போது மனதினுடைய வரையறை எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து உறக்கம், உழைப்பு, இனிமை, இனிமையினுடைய தொகுப்பு, இவற்றினுடைய கூட்டாக உருவாக்கப்படுகிறதா மனதினுடைய வரையறை என்று ஆன பிறகு ஒரு மனிதனுடைய சிந்தனையினுடைய எல்லை விரிவடைய வேண்டும் அப்படின்னு சொன்னால் அவனுடைய இயல்பான வாழ்க்கையில் வாழ வேண்டும். இயல்பான வாழ்க்கையில் வாழ்கிறது எப்படின்னா இந்த சொல்லியிருக்கின்ற இந்த கட்டமைப்புகளுக்குள்ளே அவன் வாழ வேண்டும் என்பதுதான் செய்தி. இந்த மனிதர்கள் நோய் நொடியின்றி வாழ வேண்டும், இயல்பாக வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எங்கேயெல்லாம் நீங்கள் தேடியெல்லாம் அலைய வேண்டியதில்லை. இயல்பு என்ன, எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான கருதுகோள்களை மிக தெளிவாக பதிவு செய்திருக்கிறது ஆசான் செந்தமிழன் அவர்களினுடைய வாதச்சீர்மை அப்படிங்கிற நூல். நான் அதாவது இந்த நூல் குறித்து முழுதான என்னுடைய எண்ணங்களை எல்லாம் வெளிப்படுத்திட்டேனா அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. என்னால் முடிஞ்சளவு எனது இப்பொழுது உட்கார்ந்திருக்க பொழுது என்னென்ன பேச, இந்த நூல் குறித்து என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் நான் பேசியிருக்கிறதா நினைக்கிறேன். நீங்கள் கூடுதலாக இந்த நூல் குறித்து வாங்கி நூலை படிக்கும் பொழுது அது உங்களுக்குள்ளே ஏற்படுத்துகின்ற தாக்கத்தையும் மாறுதல்களும் உங்கள் வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக அமையும் என்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். கூடுதலாக இந்த நூல் செம்மை வெளியீட்டத்தின் அடிப்படையில் அவங்க வெளியீட்டகத்தை அணுகி நீங்கள் வாங்கி படிக்கலாம். உங்களுக்கு அந்த வெளியீட்டகத்தை எப்படி அணுகுவது என்பது குறித்தான விவரங்கள் வேண்டுமென்றால் இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லையா, இதில் நான் பதிவு செய்கிறேன். ஆசான் மா செந்தமிழன் அவர்களினுடைய இந்த நூல் மிகச்சிறந்த நூல். வாழ்க்கைக்கான வழிகாட்டியாக ஒவ்வொருவரும் தன்னை அதாவது கஷ்டத்தில் இருக்கிறவங்க, அதாவது கார்பரேட் மயமான வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறவங்க தன்னை மீண்டும் கொண்டு வந்து இறை வகுத்த பாதையில் தன்னை பயணிக்க செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நூல் வாங்கி படிங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மொத்த நூலினுடைய சாரமாக ஒரே ஒரு இடத்துல ஒரு செய்தி மட்டும் நான் இதை சொல்லணும்னு விரும்புகிறேன். அதாவது மனித உடல்ல அந்த கட்டமைப்பு இயங்குவதற்கு அடிப்படையாக இருக்கின்ற இயல்புகளை, இயக்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை இறை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைத்து கொண்டிருக்கின்றது. அதாவது செல்களினுடைய வளர்சிதை மாற்றம், சுவாசத்தினுடைய முதல் சுவாசத்தினுடைய இயக்கம், அதனுடைய போக்கு, அதன் பிறகு அந்த சிந்தனையுடைய விரிவு சுருக்கம், உடலினுடைய செல்களினுடைய விரிவு சுருக்கம், இது எல்லாமே இந்த கட்டமைப்பு, உடல் என்ற கட்டமைப்பினுடைய அடிப்படையை பாதுகாப்பதற்கு தேவையான இயக்கங்களை, அந்த கட்டுப்பாடுகளை தன்னகத்தே வைத்திருக்குது. ஆனால் இந்த கட்டமைப்பு மேலும் தன்னை வளர்ச்சியுற்று தன்னை வெகு தொலைவுக்கு எடுத்து செல்கின்ற இதனுடைய தொடர்ச்சியை மட்டும் மனிதனுடைய சிந்தனைக்கும் அவனுடைய செயல்பாட்டுக்கும் அதனுடைய இயல்பு நிலைக்கும் கொடுத்துருச்சு. அப்போ இந்த மனித வாழ்க்கையில இறையியல் தேடல் அல்லது வாழ்வு அப்படிங்கிறது என்னன்னா, அவனுடைய உடலினுடைய இயல்புக்கு தோன்றிய தொழிலை செய்து அந்த இயல்புக்கு என்ன வருமோ அதை சிந்திச்சு இயல்பின் வழி வாழ்கிற அந்த சூட்சமத்தை கற்றுக்கொள்வது தான் இறையியல். அந்த இறையியல்ங்கிறது வேற எதுவும் இல்லை, அதனுடைய இயல்புகளின் அடிப்படையில் வாழ்கின்ற அந்த வாழ்க்கையை புரிந்து கொள்வது, தெரிந்து கொள்வது, அதன்படி வாழ்வது. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இயல்புகள் இருக்கு. அதுதான் படைப்பினுடைய ரகசியம், படைப்பினுடைய இயல்பே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இயல்புகளோடு படைக்கிறது தான். அப்போ ஒருத்தன் வந்து பக்கத்து உள்ளவனை பார்த்து இதுதான் இந்த இயல்பு நமக்கு வருமோ, இந்த இயல்பு நமக்கு வருமோ என்று ஏங்காமல் அவனுடைய சொந்த இயல்புகளை எளிமையான முறையில் கண்டறிந்து அதற்கான வாழ்க்கையை வாழ்வதுதான் இறையியல் நமக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு பணி என்பதை வந்து இந்த நூலை படித்து முடிக்கும் பொழுது நமக்கு தெரிகிறது. மற்றபடி இந்த நூலை படித்து முடிக்கும் பொழுது உங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதையும் நீங்கள் வந்து மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்பதை பதிவு செய்து ஆசான் மா. செந்தமிழன் அவர்களினுடைய வாதச்சீர்மை நூல் நமக்கான ஒரு மீட்பு பொருளாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும், என்பதன் அடிப்படையில் இந்த காணொலியானது பதிவு செய்யப்படுகிறது. மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.